எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவருட்கருணையால் இன்றைய நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருப்பவர் குலச்சிறை நாயனார். குலச்சிறையார் என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவராவார். புகழ் பெரும் சிறப்புடைய பாண்டி நாட்டில் வளங்கள் பெருக்கிய ஒரு ஊர் மணல்மேற்குடி. இந்த ஊரின் தலைவராக திகழ்ந்தவர் குலச்சிறையார். இவர் நம்பி ஆரூரரால் பெருநம்பி என போற்றப்பட்ட பெருந்தகையாளர் ஆவார். திருத்தொண்டில் சிறந்த நாயனார் சிவனடியார்களை தவறாது வணங்கும் முறைமை உடையவராகவும் திகழ்ந்தார். சிவனடியார்கள் எவராக இருந்தாலும் அவர்தம் குல நலம் பாராது கும்பிடுவார். நல்லவர் தீயவர் என நாடாது பணிந்து வணங்குவார். ஒருவராய் வரினும் பலராய் வரினும் எதிர்கொண்டு வரவேற்று இன் அமுது ஊட்டுவார். திருநீரும் ருத்ராக்கமும் அணிந்தவர் எவராக இருந்தாலும் அஞ்செழுத்தை ஓதுபவராக இருந்த அடியவர் பாதத்தை அவர் வழிபடாத நாட்களே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பக்தி கொண்டவர். அடியவர்களிடம் அன்பு கொண்ட குலச்சிறையார் நின்ற சீர் நெடுமாறன் என்னும் பாண்டிய மன்னனிடம் பணி செய்தார். பாண்டிய மன்னன் சமண சமயத்தைச் சார்ந்தும் அவன் குடிகளெல்லாம் அவன் வழியே நின்ற போதும் இவர் மட்டும் ஈசன் மீது எப்போதும் பக்தி கொண்டவராகவே சைவத்தின் வழியே நின்றார். இவ்வாறு சிவநெறியில் நின்று பணி செய்து வரும் சூழலில் ஒரு நாள் சிவநெறி விளக்கும் ஞானசம்பந்தப் பெருமான் பாண்டி நாட்டிற்கு அருகே திருமறைக்காட்டில் எழுந்தருளியிருப்பதாக செய்தியை கேள்வியுற்றார். இச்செய்தியினை கேள்விப்பட்ட உடனேயே அவரை நேரில் கண்டு வணங்கியது போலவே ஆனந்தமடைந்தார். பாண்டிய நாடு எங்கும் சைவம் ஓங்க வேண்டுமென்ற எண்ணத்தோடு இருந்த பாண்டிமாதேவியாரோடு ஆலோசித்து பரிசனங்களை எல்லாம் ஞானசம்பந்தரிடம் சென்று செய்தி சொல்வதற்கு என அனுப்பி வைத்தார். சம்பந்தப் பெருமான் பாண்டிய நாட்டுக்கு எழுந்தருளும் செய்தி கிடைக்கும் முன்னரே நல்ல சகுனங்கள் பல தோன்ற ஆளுடை பிள்ளையை வரவேற்பதற்காகச் சென்றார். செல்லும் அவர்தம் எதிரே புண்ணியத்தின் படையெழுச்சி போன்றும் அடியவர்கள் சூழ வரும் ஆளுடை பிள்ளையினைக் கண்டு பரம சமய கோளரி வந்தான் எனும் முத்துச் சின்ன ஓசை செவி நின்ற அமுதமென அவரை கண் வழி ஊடாகவும் செவி வழி ஊடாகவும் உளம் நிறைந்த அன்பு வெள்ளத்தால் கரங்கள் சிரமிசை ஏறி குவிய அந்த இடத்திலேயே நிலமிசை வீழ்ந்து வணங்கினார்.
பின்னர் எழுந்து நெருங்கிச் சென்று கீழே வீழ்ந்து வணங்கிக் கிடந்தார். ஆளுடைய பிள்ளையாரை சூழ்ந்து வந்த தொண்டர்குழாம் கீழே வீழ்ந்து வணங்கிய நாயனார் எழாமல் இருப்பதைக் கண்டு சிவபுரச் செல்வரிடம் சென்று கூறுகின்றனர். சிவஞானச் செல்வரும் முத்துச் சிவிகையிலிருந்து கீழே இறங்கி வந்து தம் கை மலர்களால் நாயனாரை அணைத்தெடுக்கிறார். அவர்தம் அரவணைப்பால் எழுந்த குலச்சிறையார் அவரை கைதொழுது நின்றார். பின்னர் ஆளுடைய பிள்ளையாரோடு கூடிச் சென்று ஆலவாய் உறையும் அவிர்சடை கடவுளை வழிபடும் பாக்கியத்தையும் பெற்றார். பிறகு சம்பந்தப் பெருமானை திருமடத்தில் உறையச் செய்து அவருக்கும் அவர் கூட வந்த பரிசனத்தாருக்கும் திருவிருந்தளிக்கும் பெரும் பேறு கிடைக்கப் பெற்றார். இவற்றையெல்லாம் செவ்வனே செய்தாலும் தீய செயல்கள் புரியும் சமணர்களால் ஆளுடைய பிள்ளையாருக்கு தீங்கு ஏதும் நேருமோ என மனதிற்குள்ளே அச்சம் ஏற்பட, அவ்வாறு தீது ஏதும் நிகழ்ந்தால் தன் உயிர் துறப்பதே முடிவு என துணிவையும் கொண்டார். அவர் அஞ்சிய வண்ணமே சமணர்கள் ஆளுடை பிள்ளையார் தங்கியிருந்த மடத்திற்கு தீ வைத்த செய்தி நாயனாரை மனம் பதபதைக்கச் செய்துவிடுகிறது. ஆயினும் ஆளுடை பிள்ளையாருக்கு தீங்கேதும் நிகழாதது குறித்து ஆறுதல் அடைந்தார். சமணர்கள் மடத்திற்கு வைத்த தீ மறைச்சிறுவன் ஆணையால் மன்னனை வெப்பு நோயாய் வருத்திய வேளையில் அதற்குரிய தீர்வும் திருஞான சம்பந்தரே என மதியுரை கூறினார் நாயனார். மன்னனும் இவருடைய ஆலோசனைப்படி ஞானசம்பந்த பெருமானை அழைத்து வருமாறு பாண்டிமாதேவியாரையும் இவரையும் பணித்தான். அவருடைய உத்தரவின்படி பாண்டிமாதேவியார் சிவிகையில் வர குதிரை ஏறிச் சென்ற குலச்சிறையார் சம்பந்த பிள்ளையார் திருமடத்தை அடைந்தார். அங்கே ஞானத்தின் திருவுருவாய் நின்ற ஞானசம்பந்த பெருமானைக் கண்டு அவரது திருவடிகளில் வீழ்ந்து அழுதார். திருவடியை பற்றிய கைகள் விடாது நாயனார் இருக்க, ஒன்றுக்கும் அஞ்சாதீர் என்று அபயமளித்தார் ஞானசம்பந்த பெருமான். அபயமளித்த பெருமான் சிவிகையில் ஏறி வர அவரை அரச மாளிகைக்கு அழைத்துச் சென்று அரசனது தலைமாட்டில் பொற்பீடத்தில் அமர வைத்தார். அவர் சமணர்களுடன் புரிந்த சுரவாதம், அனல்வாதம், புனல்வாதம் யாவினும் பாங்குடன் ஒழுகினார்.
புனல்வாதத்தின் பொழுது எதிரேறிச் சென்ற திருப்பாசுர ஏட்டை குதிரையேறிச் சென்று ஏடகத்தில் எடுத்து தலைமிசை ஏறி வந்தார். இந்த வாதத்தில் தோற்றுப்போன சமணர்களை எல்லாம் அவர் உடன்பட்டவாறே கழுவிலேற்றி முறை செய்யுமாறு அரசன் பணிக்க, அந்த பணியின்படியே 8000 சமணர்களை கழுவில் ஏற்றினர். திருநீர் அணிந்த பாண்டிய மன்னனும் பாண்டிமாதேவியரும் பரசமயக் கோளரியாரை அழைத்துச் சென்று ஆலவாய் அண்ணலை போற்றுதல் செய்தனர். சிவம் வளர்க்கும் செம்மலர் ஆலவாயில் அமர்ந்திருந்த நாளெல்லாம் அங்கு சென்று அவரை போற்றி வேண்டும் பணிகளெல்லாம் செய்தார் நாயனார். காளியார் பெருமானை பாண்டி நாட்டு திருத்தலங்கள் பலவற்றுக்கும் அழைத்துச் சென்று ஈற்றில் தம் சொந்த ஊரான மணல்மேற்குடிக்கும் எழுந்தருளச் செய்தார். அங்கு அருள் புரியும் ஜெகதீஸ்வரப் பெருமானின் ஆசியையும் பெற்றார். சீகாழி மன்னர் சோழ நாட்டிற்கு புறப்பட திருவுளம் பற்றிய பொழுது அவரோடு கூடிச் செல்வதே குலச்சிறையாரின் ஆசையாகவும் இருந்தது. அந்த வேளையில் சிவபுரச் செல்வரோ நாயனாரிடம், இங்கு சிவநெறியை போற்றி இருங்கள் என்று பணிக்க, அவர் பணி வழி ஒழுகும் கருத்தால் பாண்டி நாட்டில் சிவநெறி விளங்குமாறு செய்து ஆலவாய் இறைவனின் அருள் தாள் சேர்ந்தார் நாயனார். ஆவணி மாதம் அனுஷம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் குலச்சிறை நாயனாரின் குருபூசையில் கலந்து கொண்டு பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன் எனும் திருத்தொண்டர் தொகையின் திருவடிகளை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களும் பெற்று இன்புற்றிருப்போமாக. மீண்டும் மற்றுமொரு நாளும் ஒரு நாயன்மார் நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுவது குறைவில்லா அன்புடன் Kothamangalam Lena.